Hi hello welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பீக்கங்காய் பொட்டுக்கடலை போட்டு பீக்கங்காய் பொரியல் எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். செம்ம டேஸ்ட்டானது. இந்த பொரியலை பார்த்திங்கன்னா நம்ம சுடு சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு பார்த்திங்கன்னா தேவையான பொருட்கள் பொட்டுக்கடலை, பீக்கங்காய், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம், இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பொட்டுக்கடலையை இந்த மாதிரி நுணுக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நுணுக்கி அழகாக எடுத்துக்கணும். டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இது மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். முழுசாக நுணுக்கிறாமல் இந்த அளவுக்கு அரையாக இந்த அளவுக்கு நுணுக்கினா போதும். நம்ம எடுத்து வச்சுருக்க பீக்கங்காவை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். மேத்தோலை சீவிட்டு இப்படி அழகாக எடுத்துக்கலாம். வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்துக்கலாம். பச்சை மிளகாவையும் கீறி எடுத்துக்கலாம். கடுகு, கடலப்பருப்பு, மஞ்சத்தூள் இவைகளாக எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். சூப்பராக அடுப்பை பற்ற வச்சாச்சு. இப்போ அடுப்பு பற்ற வச்சோன்னா சட்டி சூடுனதுக்கப்புறம் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா எண்ணெய் சூடு ஏறினதுக்கப்புறம் எண்ணெய் சூடு ஏறினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம எண்ணெயில் கடுகு போட்டுக்கலாம். இந்த மாதிரி கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் பார்த்தோம்னா நம்ம கடலப்பருப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் நிறையாவே போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அளவுக்கு கடலப்பருப்பு போட்டுக்கலாம். கடலப்பருப்பு நல்லா பொரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பார்த்திங்கன்னா எண்ணெயில் இப்போ கடலப்பருப்பு நல்லா பொரிஞ்சிக்கிட்டு இருக்கு. கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அதில் பச்சை மிளகா கீறி வச்சுருக்க பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாவை லைட்டாக வணக்கி விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், கருவேப்பிலையை ரெண்டையும் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி அழகாக சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் நல்லா வணக்கி விடணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நல்லா வணக்கி விட்டுக்கலாம். நல்லா அழகாக வணக்கியாச்சு. நல்லா வணங்கட்டும். நல்லா வணங்கிக்கிட்டு இருக்கு. அதில் இப்போ நம்ம தேவையான அளவு தூள் உப்பு சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சேர்த்ததுக்கப்புறம் உப்பை நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா வணங்கி வந்துக்கிட்டு இருக்கு. கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மஞ்சத்தூள் இந்த மாதிரி நல்லா கரண்டியை வச்சு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ நமக்கு வெங்காயம் நல்லா வணங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பீக்கங்காவை இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். அழகாக கட் பண்ணி வச்சுருக்க எல்லா பீக்கங்காயும் இந்த மாதிரி சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சேர்த்துக்கிட்டு அதை நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டுட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கணும். அதில் இப்போ நம்ம அந்த காயை ஊற வைக்கிற வேக வைக்கிறதுக்காக வேக வைக்கிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு இந்த அளவுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம ஒரு தட்டை போட்டு வேக வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் கழித்து எடுத்தோம்னா இந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதில் இந்த மாதிரி நம்ம கிளறி விட்டுட்டு தண்ணியெல்லாம் சுண்டணும். அதோடு பார்த்திங்கன்னா நம்ம சாம்பார் பொடி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம், டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும். அதை நல்லா கிளறி விட்டுட்டு இந்த அளவுக்கு நல்லா கிளறி விட்டுடணும். நல்லா கிளறி விட்டு நல்லா சுண்டி வருது ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி அப்படியே சுண்டிடும் அந்த காயில். அதுக்கப்புறம் நம்ம பொட்டுக்கடலை அரைச்சி வச்சுருக்க பொட்டுக்கடலையை இந்த மாதிரி தூவி விட்டுடலாம். நல்லா தூவி விட்டுட்டு கிளறணும் கிளறணும் வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். அழகாக இந்த மாதிரி கரண்டியை வச்சு நல்லா கிளறி விடணும். நீங்களே பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அழகாக தண்ணி சுண்டுனதுக்கப்புறம் கொட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி அழகாக செம்ம டேஸ்ட்டான பொட்டுக்கடலை பீக்கங்காய் பொரியல் ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் சுடு சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங் thamim lovely. இது மாதிரி வீடியோக்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் விரும்பினால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பொட்டுக்கடலை பீக்கங்காய் பொரியல் ready. Thank you thank you for வாட்சிங் thamim lovely.